இரும்புச்சத்து அதிகம் நிறைஞ்ச சத்தான காரசாரமான ஆந்திரா ஸ்பெஷல் கோங்குரா சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் கோங்குரா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே காஷ்மீரி ரெட் சில்லி நான் ஒரு 10 ரெட் சில்லி இந்த ஆயில்லையே வதக்கி எடுத்து வச்சிடுறேன். வதங்கினதுக்கப்புறமா தனியாக எடுத்துடலாம். இதே ஆயிலில் மசாலா சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். புளி கொஞ்சமாக ஒரு ஆஃப் நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். புளிச்சக்கீரையே புளிப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் டேஸ்ட்டுக்காக ஒரு ஆஃப் நெல்லிக்காய் அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுருந்த கீரையை இதில் சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த சால்ட்டும் மஞ்சள் தூளும் சீக்கிரமாக வதக்கிடும் கீரையை. வதக்கும் பொழுதே நல்லா நம்ம வதக்கிடணும். சீக்கிரமாகவும் வதங்கிடும் இந்த கீரை. பார்க்குறதுக்கு தான் நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், வதங்கிடுச்சுன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். இது ஊறுகாய் மாதிரி கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். இட்லி, தோசை சாதத்தோடு பிசைஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு வாரம் ஆனால் கூட வெளியில் வச்சு நம்ம சாப்பிட்டா கூட கெடாமல் இருக்கும். நல்லா இது போல் வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்து வச்சிடணும். இப்போது மிக்சி ஜாரில் ஏற்கனவே மசாலா வறுத்து வச்சோம்ல, அது அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம்.
இதே ஜாரில் நம்ம வந்து ஒரே ஒரு சுற்று விட்டு அரைச்சி எடுத்துட்டால் போதும்.
கொஞ்சமாக.
ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே தாளிச்சிடலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2 காஞ்ச மிளகா நான் கிள்ளி போட்டிருக்கேன். இது எல்லாமே வறுபட்டதும் பூண்டு சேர்த்துக்கலாம். வாசனைக்காக நல்லாயிருக்கும் பூண்டு சேர்த்தா. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த கோங்குராவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்து வச்சிருந்த மசாலையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாக தேவைப்படும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். கொஞ்சம் சாதம் போட்டு பிசைஞ்சாலே நிறைய நம்ம சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும். இது பார்க்குறதுக்கு தான் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், நிறைய பேருக்கு இது சாப்பிட்லாம் தாராளமாகவே. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமா அந்த கடாயில் கொஞ்சமாக சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்கும். பிசைஞ்சிட்டோம். இது போல் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான கோங்குரா ரெடி.